முகநூல் நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு நிமிடம் கேளுங்கள். பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள், உதவியாக இருக்கும். முதலாவதாக நாங்கள் வாழ்க்கையில் செய்த முதல் பிழை மற்றவர்களை முழுமையாக நம்பியது. இரண்டாவது பிழை என்னை போல் எல்லாரும் இருப்பார்கள் என்று நினைத்தது இரண்டாவது பிழை. மூன்றாவது, நடந்து முடிந்ததை பற்றி அதிகமாக யோசிப்போம், நடக்க போறதை பற்றி யோசிப்போம். நடந்து கொண்டிருப்பதை யோசிப்பதற்கு எண்ணம் வரவில்லை. அன்பு முகநூல் நண்பர்களே, முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் அதிகமாக யாரையும் நம்பாதீர்கள். உங்களை நீங்கள் அதிகமாக நம்புங்கள். உங்களை போல் எல்லாரும் இருப்பார்கள் என்று நினைக்காதீர்கள். மூன்றாவது, நடந்து முடிந்ததை பற்றி யோசிக்காதீர்கள். நடக்க போறதை பற்றியும் யோசிக்காதீர்கள். நடந்து முடிந்ததை பற்றி யோசித்தால் நேரம் தான் கடந்து போகும். நடக்க போறதை பற்றி யோசித்தால் அது எப்படி நடக்குமோ தெரியாது. ஏன் விதி எப்படி என்று எமக்கு தெரியாது. இந்த நாள், இன்றைய நாள், இந்த நேரம் என் மனநிலைமை எப்படி இருக்கின்றது? சந்தோஷமாக இருக்கின்றேனா? புண்ணியம் செய்திருக்கின்றேனா? மதம் கடந்து மனிதனாக வாழுகின்றேனா? எவ்வளவு சிறப்பு! முடிந்தால் உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் குருவாக இருங்கள். இந்த இயற்கையின் உண்மையான தர்மத்தை நம்புங்கள். வாழ்க்கை சிறப்பு. மீண்டும் சந்திப்போம்.